ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன் வாரம் மூன்றாம் பிறை தரிசனம். நாணயத்துடன் இந்த ஒரு பொருளையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்கள், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த நேரத்தை தவறாமல் நீங்கள் மூன்றாம் பிறை தெரிந்த உடனேவே இந்த இரண்டு பொருட்களையும், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் உங்களுடைய உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு நிலவை பார்த்து நாம வழிபாடு செய்யணும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் நாணயம் இல்லை ஐந்து ரூபாய் நாணயம், உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது கூட வந்து பச்சரிசி கொஞ்சமாக இருந்தால் போதும். ஒரு பத்து அரிசி, ஏழு அரிசி, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமாக இருந்தால் போதும். அந்த பச்சரிசியவும் உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு மூன்றாம் பிறை நிலவை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி என்றென்றைக்கும் என்னுடைய வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கணும், பண பற்றாக்குறையே வரக்கூடாது அப்படின்னு மனதார சிவபெருமானையும் சந்திரமௌலீஸ்வரரையும் நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அரிசியையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஜிப்லாக் கவர் இருந்ததுன்னா அதுக்குள்ள போட்டு நீங்க எங்க பணம் வைக்கிறீங்களோ அங்க வச்சுக்கோங்க. ஹேண்ட்பேக், பர்ஸ், பணப்பெட்டி எதுவோ அதை வச்சுக்கோங்க. இப்போ எங்க கிட்ட ஒரு பொருள் தங்கம் கூட இல்லைங்க, கல்யாண வயதில் பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறோம், நகை விற்கிற விலைக்கு எங்களால தங்க நகைகள் எடுக்க முடியவில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இது கூட ஒரு த வெள்ளி நாணயமோ இல்லை தங்கத்துல ஏதாவது ஒரு பொருள், ஒரு தோடோட திருகாணி, மூக்குத்தி, இது மாதிரி ஏதாவது சின்ன தங்க பொருளா இருந்தா கூட போதும். அந்த ஒரு ரூபாய் நாணயம், பச்சரிசி, இந்த தங்க பொருள் இல்லைன்னா வெள்ளி நாணயம் ஏதாவது இந்த மூன்றையும் உங்களுடைய வலது கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் சொன்ன மாதிரிதான் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்ற மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்க வீட்டுல நகைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இதை வந்து உங்களுடைய பண பெட்டியில நீங்க எங்க பணம் வச்சு எடுப்பீங்களோ அந்த இடத்துல ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு வச்சுக்கோங்க. ஏன் நாம ஜிப்லாக் கவர்ல போட்டு வைக்க சொல்றோம் அப்படின்னா, பச்சரிசி இருக்குது, அதெல்லாம் கீழே வந்து சிந்திரும். அதனால நீங்க ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டீங்கன்னா அது கீழே எதுவுமே சிந்தாம பத்திரமா நீங்க வைக்கக்கூடிய இடத்துல அது அழகா இருக்கும். அதனாலதான் நாம ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு வைக்க சொல்றோம். நிச்சயம் தொடர்ந்து மூன்று வளர்பிறையில வந்து நீங்க இதை மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்க வீட்டில் மிகப்பெரிய ஒரு பண வளர்ச்சி வந்து நீங்க கண் கூட பார்ப்பீங்க. ஒரு ச ஒரு தரிசனத்தை மட்டும் பார்த்துட்டு எனக்கு பணம் சேரலைங்க அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. தொடர்ந்து மூன்று தரிசனம் நீங்க வந்து இதை செய்யுங்க. நிச்சயம் உங்க வீட்டில் வந்து பண வரவுல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். நான் நான் வந்து நிறைய தடவை இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறேன். நம்ம வீட்டில் பண பற்றாக்குறைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அன்று இப்படி நீங்க உங்க கையில வலது கையில பச்சரிசி, ஒரு ரூபாய் நாணயம், ஏதாவது வெள்ளி பொருட்கள் இல்லைன்னா தங்க பொருட்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் ஒரு குண்டுமணி தங்கம் கூட எங்க வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்றவங்க வீட்டுல கூட தங்கம் சேரும். பணத்திற்கு பற்றாக்குறையே ஏற்படாத வண்ணம் இந்த ஒரு நிலை வந்து நம்மளுக்கு இருக்கும். நம்முடைய வீடுகளில் எப்பவுமே பண பற்றாக்குறை இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னாலே நம்ம அந்த மூன்றாம் பிறை தரிசனம் அன்று இப்படி செய்யும் போது நிலவு எப்படி வளர்ந்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி நம்ம வந்துட்டு அந்த நாளன்று நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய பண வளர்ச்சியும் குடும்பமும் முன்னேற்ற பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கும். அதே மாதிரி மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பு. சிவனினுடைய தலையில தான் மூன்றாம் பிறையை வந்து சூடியிருப்பார். அப்படி நம்ம மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யும் போது சிவபெருமானின் தலையை நாம காணுவதற்குண்டான ஒரு அரிய வாய்ப்பு. அதனால மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் சிவனினுடைய பரிபூரண அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. அதுவும் புதன்கிழமையோடு நம்மளுக்கு வருகிறது. பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அந்த நாளில் நம்மளுக்கு சந்திர தரிசனம் வருகிறது. யாருமே மிஸ் பண்ணாதீங்க. சின்னதா ரொம்ப எளிமையான பொருளை தான் சொல்லியிருக்கிறேன். இது இரண்டுமே நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருள். இதை எடுத்துட்டு போய் அந்த நேரத்துல நம்ம வந்து மூன்றாம் பிறையை பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு அதை கொண்டு போய் நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது மிகப்பெரிய ஒரு வேலையே கிடையாது. நிச்சயம் இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.